எப்பா சர்ச்சுக்கு வர்றதெல்லாம் ரொம்ப போர் அடிக்குதுல்ல, ரொம்ப சலுப்பாக இருக்கு எனக்கு. கைத்தட்ட சொல்கிறாங்க, அல்லேலூயா சொல்ல சொல்கிறாங்க, ஆனால் நின்று எந்திரிச்சு நிற்க சொல்கிறாங்க, சண்டே கிளாஸுக்கு வர சொல்கிறாங்க, டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸ்கூலில் தான் டெஸ்ட் வைக்கிறாங்கன்னு பார்த்தா இங்கேயும் வந்து சர்ச் தான். என்ன பண்ணுறது?
ஏன் அப்படி பேசுகிற? சர்ச்சில் வந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா?
அப்படின்னு ஹாப்பி?
ஆமாம், ஹாப்பி இருக்குது. ஏசப்பா ஆராதிக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா வசனத்தை கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சண்டே கிளாஸில் நல்ல விஷயம் சொல்லி தராங்க, நல்ல பாட்டு சொல்லி தராங்க, நல்ல கதை சொல்லி தராங்க, மாற விஷயம் சொல்லி தந்தாங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் எவ்வளோ உண்மை தெரியுமா? இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிற தெரியுமா? நீ என்னமோ சர்ச்சு செல்ப்புங்கிற, இப்படியெல்லாம் பேசாத. சர்ச்சுக்கு வந்தால் தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம். நிறைய பேர்த்துக்கு சர்ச்சே இல்லை, காட்டுலையும் மேட்லையும் இருக்கிற இடத்துல சர்ச்சுன்னு சொல்லிட்டு தேவனை ஆராய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் பார்த்தீங்களா? நம்ம சர்ச்சில் பார்த்தியா, கீபோர்டு, மியூசிக்கு, ஃபேனு, லைட்டு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குல்ல. இப்படி இப்படி இருக்கும்போது நீ சொல்லுப்பேன்னு சொல்கிற, இப்படிலாம் பேசாத. ஏசப்பாவை உண்மையாக ஆராய்க்கணும், ஆலயத்தில் நிலச்சி நிற்கணும், அதுதான் ஆசீர்வாதம். அதனால நான் ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், என் சர்ச்செல்லாம் தேவையில்ல, இப்படிலாம் சொல்லாத.
ஓகே ஜெசிந்தா, இப்போதான் எனக்கு புரியுது. நானும் இன்னமும் வராங்க போகிறாங்கன்னு என்று நினச்சிட்டு இருந்தேன். சர்ச்சில் இவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் இருக்கா, இவ்வளோ விஷயம் சொல்லி கொடுக்குறாங்களா, ஏசப்பாவை உண்மையாக தொழுது கொள்ளணுமா? சரி ஜெசிந்தா, இனிமேல் நானும் ஆலயத்தில் நிலைச்சி நிற்பேன். ஏசப்பா வசனத்தை விரும்பி கேட்பேன். ஏசப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா தாவீதின் நாட்கள் போல நானும் ஏசப்பா சர்ச்சில் நிலைச்சி நிற்பேன். எந்த பிரச்சனை வந்தாலும் சர்ச்சை விட்டு போக மாட்டேன். போதகர் சொல்லுக்கு கீழ்ப்படியுவேன். ஓகே ஜெசிந்தா, பாய்.